ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு புதிய வீடியோ. நான் சைலண்டாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கண்டா, அதில் ஒரு ரகசியம் இருக்குது பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள், சரியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால் எடுத்து நிற்கம்ப ஒரு காக்கா வந்து ஒரு செடியில் நின்றுட்டு என்னதோ பறக்கி சாப்பிட்டு நின்று பார்த்தா, சரி உடனே ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி பார்த்தா காக்கா தின்னுட்டு இருக்கும்போது நான் சைலண்டாக நின்றுட்டு வீடியோ லைட்டாக தான் எடுத்தேன். 10-20 செகண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. அது என்னென்னு பார்த்தா காந்தாரி முளை. காந்தாரி முளம் பழுத்து நிற்கிது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? இந்த செடிக்கு மேலே ஏறி வந்துட்டு இந்த பழம் இதை வந்து கொத்தி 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 பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருக்குது. ஆனால் நமக்கு சாப்பிட்டா அது எரிப்பு, ஆனால் காக்காக்கு சாப்பிட்டா எரிப்பு இல்லை. ஆனால் அது என்ன மெடிசனு என்னென்னு தெரியல. அங்கே பார்த்துட்டுங்க. ஆனால் இது நமக்கு மெடிசன் தான், ஆனால் வந்து காக்காவுக்கு மெடிசன் என்னென்னு தெரியல. ஆனால் அந்த பழங்களை பறித்து சாப்பிடுது பார்த்துட்டுங்க. ஆனால் நம்ம இதே மாதிரி எரிப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்குவோம். ஆனால் நமக்கு நிறைய மருத்துவ குணம் உள்ளதாக இந்த காந்தாரி மிளகு செடின்னு சொல்லுவாங்க. சம்மந்தி, எரிப்பு எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டதுக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பண்டுள்ள தாத்தா பாட்டி எல்லாம் இந்த மிளகு தான் விளையளவு வந்தாச்செங்கி வேறு மிளகு யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மிளகு தான் சம்மந்திக்கு அரைக்கும், காய்கறி காய் எதுக்குங்களோ எந்த இதுங்களும் சாப்பாடு சம்மந்தப்பட்டதுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு நோய் இல்லை, நொடி இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம உள்ளவங்க இப்போ வந்து பாக்கெட்டில் இருக்க பொடியும் பவுடரும் எல்லாம் வாங்கி வச்சு அரைச்சி எடுத்து நோய்களை வர வச்சுட்டு இருக்கோம். பார்த்துருங்க, இதுதான் மிளகு. இதுக்கு பேர் காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க. காகம் பறிச்சு சாப்பிட்டுன்னு இருக்குது. ஆனால் மக்களுக்கு தெரியல. இது காட்டு செடின்னு சொல்லுவாங்க. ஆனால் காட்டில் தான் நிற்கும். ஆனால் வீட்லேயும் நிறைய முன்னாடி வளர்த்திட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் வளர்த்துறது கிடையாது. பார்த்துடுங்க, இதான்.
காகம் சாப்பிட்ட உடனே எனக்கும் ஆசை வந்துடுச்சு, நமக்கும் இந்த மிளகா வச்சு ஒரு வாட்டி சம்மந்தி அரைச்சி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தேன். அப்போது வீட்டு எடுத்துகிட்டு இருக்கு, வேறு வழி இல்லை. காடு அந்த இடம் எல்லாம் பயங்கர முள்ளாக இருந்தது. நானும் என்னென்னா குறைய கொத்து, ஏன்னா அடத்து பறக்க கொஞ்சம் கொஞ்சம் அடத்து பறக்குன்னு பாய்க்குள்ளதெல்லாம் என்ன கொத்து கொத்தாட்ட இணிஞ்சு பறக்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னா அம்மா கையில் கொண்டு கொடுத்தேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? நானும் கொழு கொழுன்னு நின்ன இடத்துலன்னு கொத்து கொத்தாட்டு பறிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தேன். வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே அம்மாவும் சந்தோஷமாட்டு வாங்கி அதை என்ன பண்ணுச்சுன்னா, அம்மா சொல்லிச்சு, வேண்டாம் சம்மந்தி அரைக்கண்டா, அதை பொடி சம்மந்தி அரைக்கலாம், நம்ம தோசைக்கு இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் பொடி சம்மந்தி. அதுக்கு என்ன பக்குவம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இதை எடுத்து மிளகு அடத்து வெயிலில் வச்சு காய வைக்கணும். காய வச்சாச்சு, அதை காய வச்சு வந்தாச்சுங்க நமக்கு அந்த மிளகு வந்து கெட்டு போகாது, நம்ம பக்குவமாக இருக்கும். நமக்கு தேவைப்படிய அன்னைக்கு ஒரு டப்பாவில் நடைச்சி வச்சாச்சுங்க தேவைப்படிய அன்னைக்கு இருந்து அது நமக்கு சம்மந்தி இடிக்கவோ அரைக்கவோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பாகுபடுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க. ஓகே, அந்த வழிமுறை இதில் தெரியும் பாருங்கள். ஓகே, இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மிளகு நமக்கு வந்து சாதா மிளகுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. இது மிளகு வந்து ரொம்ப காரமாக இருக்கும். காரம்னு சொன்னால் நல்ல எரிப்பாக இருக்கும். மற்ற மிளகு ஒரு 5 மிளகு வைக்கணும்னா இந்த மிளகு 2 மிளகு வச்சா மதி, அவ்வளோ எரிப்பாக இருக்கும். அப்போது பார்த்துருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குன்னு, அவ்வளோ எரிப்பாக இருக்கும். இது ஃபுல் அந்த இது சின்ன மிளகா தான் இருக்கும். சொல்லுவாங்கல்ல, செருதாக இருந்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது சின்ன மிளகா இருந்தாலும் காரம் கூடுதலாக இருக்கும்.
உடம்பு நல்லதுங்க. இது சாப்பிட்டு இந்த மிளகெல்லாம் சாப்பிட்டு எடுத்துருந்தவங்க முன்னாடி கிழங்கு கூட கூட்டிக்கலாம். கிழங்கு, அடுத்து ரெண்டாவது நம்ம கஞ்சி சாப்பிட்றதுக்கு சம்மந்தி அரைச்சிக்கலாம். அடுத்து ரெண்டாவது சாதா சமையலுக்கும் இது சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து நம்ம உணர்த்தி எடுத்து அரைச்சி மிக்சியில எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு இதே மாதிரி வீட்டு பக்கத்தில் இருந்தால் காந்தாரி மிளகு நின்று எங்கே பறிச்சு எங்கே தாத்தா பாட்டிகிட்டெல்லாம் கேளுங்க. தாத்தா பாட்டிகிட்டெல்லாம் கேளுங்க. அவங்க முன்னாடி இது வந்து இந்த மிளகா வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எப்படி பக்குவமாக பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இந்த மிளகா பற்றி. அதனால் தாத்தா பாட்டிகிட்ட கேளுங்க, கேட்டு படியுங்க. உங்களுக்கு அவங்களுக்கு சொல்லித் தரும் உங்கள் பக்குவம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் என்னத்துக்குன்னு சொல்லிட்டு. இந்த மிளகெல்லாம் சாப்பிட்ட விதத்தில் யாருக்கும் ஒரு நோய் நொடி இல்லைங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க. இப்போ தான் நம்ம என்ன பாக்கெட்டில் வர பொருட்களெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி எடுத்து எடுத்து நம்ம உடம்புல கண்ட கண்ட நோய்களெல்லாம் இழுத்து வச்சிரும். ஓகே, ஏன்னா நான் இப்போ பால் எடுத்து நிற்கும் போது தான் இதை பார்த்தேன். அதனால் கையெல்லாம் பாலாக தான் இருக்குது, ஒட்டுக்கரையாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டாம், என் கையெல்லாம் அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த கையில் இருக்கிறதெல்லாம் ரப்பர் பால். அது கொஞ்சம் கழிஞ்சு வாஷ் பண்ணி போகும்போது அது போயிடும். அப்புறம் வேறு வழி இல்லை. இப்போ அது நானும் கொஞ்சம் அடத்து பறக்கியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் இப்படி அடத்து பறக்கினா கூட கையை வாஷ் பண்ணணும். காரணம் என்னென்னு சொன்னால், நம்ம தெரியாத கூட நம்ம வாயிலே மூக்கிலே கண்ணில் நவடிட்டோம்னா இப்படி இருந்தால் கூட கையிலேருந்து அவ்வளோ காரம் கூட இருக்கும். பக்குவத்தை பார்த்துடுங்க, இப்படி தான், வேறு ஒன்றும் இல்லை. அடத்து பறக்கி இதே மாதிரி உணர்த்தி வச்சாச்சுங்க, டப்பாவில் அடைச்சி வச்சாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட டைமில் உங்களுக்கு சம்மந்தி கூட சம்மந்தி பொடி சம்மந்தி, ஏன்னா இது இட்லி தோசைக்கெல்லாம் எங்கள் அப்பா இதான் பொடி சம்மந்தி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. கூட்டுக்கு என்னத்துங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இருந்தால் இதே மாதிரி எடுத்து இதே மாதிரி பாகப்படுத்தி இங்கே பாகப்படுத்தி வச்சாச்சு உங்களுக்கு தேவைக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் விவசாயிகளுக்கு. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோகளை அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள் பிரதர்.
என்ன செய்ய போறேன்னா மரம்.